ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என் தோழி ஒரு பவுனை எப்படி பத்து பவுனாக மாற்றினாங்க, அதுக்கு என்ன ஐடியா ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்தப்போ நான் அதை எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டையும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் டுவெல் லேக்ஸ் டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு ப்ளேலிஸ்ட் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுனை பத்து பவுனாக மாற்றணுன்றது பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் பெண்களுக்கு ஒரு கனவாக தான் இருக்குது. மிடில் கிளாஸ் பெண்கள் வீட்டு செலவில் சேமிக்கும் பணத்திலிருந்தே நம்ம ஒரு பவுனை பத்து பவுனாக மாற்ற முடியும். அதுக்கு சூப்பரான ஐடியாவும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் ஃப்ரெண்டுக்கு கவர்மெண்ட் பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, இந்தியன் பேங்க்கில். நம்ம ஒரு பவுனை பத்து பவுனாக மாற்றணுன்னா நம்மக்கிட்ட ஒரு பவுன் நகை இருந்தால் போதும். அந்த ஒரு பவுன் நகையை நம்ம அடகு வச்சு தான் அதை பத்து பவுனாக மாற்ற போகிறோம். அது எப்படின்னா, நம்ம ஒரு ஒரு சவரன் நகை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை கவர்மெண்ட் பேங்க்கில் நம்ம அடகு வைக்கணும். என் தோழியும் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் தான் அடகு வச்சாங்க. இந்தியன் பேங்க்கில் அவங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது, அதில் தான் வச்சாங்க. இந்தியன் பேங்க்கில் கோல்டுக்கு interest rate zero point eight three to zero point nine seven வரையும் போகுது. ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, மூணு லட்ச ரூபாய் வச்சா ஒரு இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி அது மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்து இந்தியன் பேங்க்கில் அடகு வச்சாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இந்தியன் பேங்க்கு எஸ்பிஐ இருக்குது, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, அங்கெல்லாம் கூட கோல்டுக்கு நம்மளுக்கு லோன் தராங்க. அந்த லோனில் நம்ம ஒரு பவுன் நகை இருந்துச்சுன்னா அடகு வச்சுக்கணும். அதே தான் என் ஃப்ரெண்டும் இந்தியன் பேங்க்கில் ஒரு பவுன் நகையை அடகு வச்சாங்க. சில பேர் கேட்பீங்க, பேங்க்கில் தான் அடகு வைக்கணுமா, ஏன் அடகு கடையில் வைக்கக்கூடாதான்னு சொல்லி. அடகு கடையில் வச்சிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதிகம். அடகு கடையில் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி. மாதம் மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுக்கு வட்டி கட்டுவீங்க. இதுவே வந்து நீங்கள் மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் கட்டுற வட்டி பார்த்திங்கன்னா மூணு பர்சன்டேஜாக ஆகிடும். அதனால் வந்து அடகு கடையில் நீங்கள் நகை வச்சிங்கன்னா ஒரு பவுனை பத்து பவுனாக மாற்ற முடியாது, இன்ட்ரெஸ்ட்டு தான் நம்மளால் கட்ட முடியும். அதனால் அடகு கடையிலலாம் அடகு வைக்காதீங்க, கவர்மெண்ட் பேங்க்கில் மட்டும் அடகு வைங்க. அப்போ தான் நம்மளால் நகை எக்ஸ்ட்ரா வாங்க முடியும், ஒரு பவுனை பத்து பவுனாக மாற்ற முடியும். என் தோழி கவர்மெண்ட் பேங்க்கில் எப்படி அடகு வச்சாங்க, எவ்வளோ பணம் கிடச்சிது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. என் தோழி இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. ஒரு பவுன் அதாவது எட்டு கிராமை அங்கே அடகு வைக்கும் பொழுது ஒரு கிராமுக்கு எவ்வளோ தந்தாங்கன்னா அஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஒரு கிராமுக்கு அஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னா எட்டு கிராமுக்கு எவ்வளோ கிடச்சிதுன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி நானூறுரூபா வரையும் கிடச்சிதுன்னு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா கோல்டு காயினாக வாங்கி வச்சுட்டாங்க. கோல்டு காயினாக வந்து அப்போது போன வருஷம் மே மந்த்து தான் அவங்க வாங்கினேன்னு சொன்னாங்க. அப்போ பார்த்திங்கன்னா ரேட்டு எவ்வளோ இருந்துச்சுன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா மே மந்த்து இருந்துச்சு. அந்த டேட்டில் அவங்க வாங்கும் பொழுது ஆறு புள்ளி நாலு கிராமுக்கு அவங்க கோல்டு காயினாக வாங்கி வச்சாங்கன்னு சொன்னாங்க. ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ், வேஸ்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூறுரூபாய்க்கு ஆறு புள்ளி நாலு கிராம் வரையும் கோல்டு காயினாக வாங்கி வச்சேன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னப்போ நான் சொன்னேன், நீங்கள் கோல்டு காயினாக வாங்கினதை விட நீங்கள் லலிதா ஜுவல்லரி அல்லது மற்ற ஜுவல்லரி ஷாப்பில் ப்ரீ புக்கிங் ஸ்கீம் இருக்குது, அதில் போட்டிருந்தால் நீங்கள் டைரெக்டாக ஜுவல்லரியாக வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க எனக்கு வந்து நீங்கள் முன்னாடியே உங்ககிட்ட நான் டிஸ்கஷன் பண்ணாத போயிட்டேன், அதனால தான் கோல்டு காயினாக வாங்கிட்டேன். இது மாதிரி வந்து நான் டிஸ்கஷன் பண்ணியிருந்தால் டைரெக்டாக ஜுவல்லரியாக வாங்கியிருப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி நீங்கள் அடகு வைக்கிறீங்கன்னா கோல்டு காயினாக வாங்காதீங்க. ஏன்னா கோல்டு காயினாக வாங்கி அதை திரும்ப நம்ம ஜுவல்லரியாக மாற்றும் பொழுது வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ்ஸு எல்லாமே வந்து நம்ம டபுளாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பதில் இது மாதிரி அடகு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரீ புக்கிங் ஸ்கீமுன்னு நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் இருக்குது, ஜிஆர்டியில் இருக்குது, குமரனில் இருக்குது, அதே மாதிரி வந்து லலிதா ஜுவல்லரிலையும் இருக்குது. அது மாதிரி ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் இந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் போட்டிங்கன்னா லெவன் மந்த்து கழித்து நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து hundred percentage wastage, making charges இல்லாமல் வாங்க முடியும். நான் நாலு ஜுவல்லரி ஷாப்பில் ப்ரீ புக்கிங் ஸ்கீமை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எங்கள் ஃபேமிலி லலிதா ஜுவல்லரியில் தான் ப்ரீ புக்கிங் ஸ்கீமு போட்டிருந்தோம். அதை போன மாதம் வாங்கணும்னு சொல்லி தனி வீடியோவும் போட்டிருக்கேன். லலிதா ஜுவல்லரியில் ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் நீங்கள் போட்டிங்கன்னா மினிமம் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ப்ரீ புக்கிங்கு ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரி நீங்கள் அடகு வைக்கிற நகையை ப்ரீ புக்கிங்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பதினோரு மாதம் கழித்து hundred percentage wastage, making charges இல்லாமல் டைரெக்டாக ஜுவல்லரியாக வாங்கிக்கிட்டு வர முடியும். மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி. இது மாதிரி தான் என் தோழி வருஷம் வருஷம் நகையை அடகு வச்சு போன மாதம்தான் பத்து பவுனை கம்ப்ளீட் பண்ணேன்னு சொல்லி என் கூட ஷேர் பண்ணாங்க. அதை தான் உங்கள் கூட வீடியோவாக போடுறேன். இது மாதிரி வந்து அடகு வச்சு நம்ம நகையை வாங்குகிறோம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஆறு கிராமு அஞ்சு கிராமுன்னு வாங்குகிறோம். நம்ம இந்த ரெண்டு வருஷமாக தான் ஜுவல்ஸு விலை வந்து ஏறி இருக்குது. அதனால் வந்து நம்மளால் கம்மியாக வாங்க முடியுது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜுவல்லரி விலைலாம் கம்மியாக தான் இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, நகை விலை குறைவாக இருக்கிறதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே. அதனால தான் இந்த வருஷம் அவங்களால வந்து பத்து பவுனை கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. இப்போது இது மாதிரி அடகு வச்சு நகை வாங்குகிறோம், சரி ஓகே. ஆனால் அடகு வச்ச நகையை எப்படி மீட்டாங்கன்னு சொல்லி சொல்லலையேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு தான் அவங்க ஒரு சூப்பரான ஐடியாவை சொன்னாங்க.
அடகு வைக்கிற நகையை ஒரு வருஷத்தில் மீட்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்களாம். ஏன்னா அடுத்த வருஷம் திரும்ப அந்த நகையை அடகு வச்சு திரும்ப புது ஜுவல்லரி வாங்கணும் இல்லைங்களா, அதுக்காக அவங்க எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னா, இந்த வருஷம் அவங்க அடகு வச்சாங்க இல்லையா நாற்பத்தி மூணாயிரத்தி நானூறுரூபா, இது மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமும் அடகு வைக்கிற அமௌண்ட்டை பன்னெண்டால் வகுத்துப்பாங்க. பன்னெண்டால் வகுத்தா மூவாயிரத்தி அறநூற்றி பதினாறு. இந்த அமௌண்ட்டுக்கு தான் இந்த வருஷம் வச்சதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மூவாயிரத்தி அறநூற்றி பதினாறு ரூபாய் வரும். அந்த நாற்பத்தி மூணாயிரத்தி நானூறுரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட்டு ஜீரோ புள்ளி எட்டு ஒன்பது பர்சன்டேஜ். அதையும் வகுக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு வட்டி முந்நூற்றி எண்பத்தாறு ரூபாய் வரும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிப்பாங்களாம், அசலும் வட்டியும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும் பொழுது மூவாயிரத்தி அறநூற்றி பதினாறு ப்ளஸ் முந்நூற்றி எண்பத்தாறு அசலும் வட்டியும் ஆட் பண்ணிக்கின்னு அந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் வட்டியும் அசலும் கட்டிக்கிட்டே வருவாங்களாம். இந்த வருஷம் நாலாயிரத்தி ரெண்டு ரூபா பன்னெண்டு மாதத்துக்கு போட்டிருக்காங்க. மே மந்த்து தான் அவங்க லாஸ்ட்டாக முடித்தாங்க. மே மந்த்லேருந்து கண்டினியூஸாக கட்டிக்கிட்டு வராங்களாம் நாலாயிரத்தி ரெண்டு ரூபா. அப்போது பன்னெண்டு மாதம் அடுத்த வருஷம் முடியும் பொழுது நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா வரையும் வட்டியும் அசலும் கட்டி முடிச்சிருப்பாங்க. இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி நாலு ரூபான்றது நான் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். நம்ம வட்டியும் அசலும் கட்டும் பொழுது வட்டி குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி தான் வந்து அவங்களுக்கும் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் வந்து கேல்குலேஷனில் நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா காட்டுது. நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கேன். இதை விட வந்து குறைவாக கூட வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இது மாதிரி தான் வந்து என் தோழி ஒவ்வொரு வருஷமும் ஒரு பவுனு வைக்கிறது, அந்த பணத்தை எடுத்து புது நகை வாங்குறது, லோனை மாதம் மாதம் வீட்டு செலவுலேருந்து சேவ் பண்ணி சேவ் பண்ணி நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா கட்டி கட்டி நகையை மீட்டுக்கிட்டு இந்த வருஷம்தான் பத்து பவுனு எடுத்து கம்ப்ளீட் பண்ணாங்க. அதுவும் வந்து காயினாக தான் எடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.